Alvar எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி முதல் பத்து ஒன்பதாம் திருமொழி தாயே தந்தையே திருவேங்கடம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. தாயே தந்தை என்றோம் தாரமே கிளை மக்களென்றோம் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் வேயை பூம்பொழில் சூழ் விரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியால் என்னை கொண்டருளே. தாயே தந்தை என்றோம் தாரமே கிளை மக்களென்றோம் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் வேயை பூம்பொழில் சூழ் விரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியால் என்னை கொண்டருளே. மானே கண்மடவார் மயக்கீர்பட்டு மாநிலத்தே நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன் தேனே பூம்பொழில் சூழ் திருவேங்கட மாமலை என் ஆணாய் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. கொன்றேன் பல்லுயிரை குறிக்கோள் ஒன்றிலாமையினால் என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன் குன்றே மேகமதிர் குளிர்மாமலை வேங்கடவா அன்றே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. புலந்தான் எத்தனையும் பிறந்தே இறந்து எய்தொழிந்தேன் நலந்தான் ஒன்றுமிலேன் நல்லதோர் அறம் செய்துமிலேன் நிலந்தோய் நீள் முகில் சேர் நெறியார் திருவேங்கடவா அளந்தேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே.
எப்பாவம் பலவோம் இவையே செய்து இளைத்தொழிந்தேன் துப்பா நின்னடியே தொடர்ந்து ஏத்தவும் கிற்கின்றிலேன் செப்பார் தின்வரை சூழ் திருவேங்கட மாமலை என் அப்பா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. மண்ணாய் நீர் எரிகால் மஞ்சுலாவும் ஆகாசமுமாம் புன்னார் ஆக்கை தன்னுள் புலம்பி தளர்ந்து எய்த்தொழிந்தேன் விண்ணார் நீள் சிகர விரையார் திருவேங்கடவா அண்ணா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துமிட்டேன் பெரியேன் ஆயினபின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன் கரிசேர் பூம்பொழில் சூழ் கணமாமலை வேங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. நோற்றேன் பல்பிறவி உன்னை காண்பதோர் ஆசையினால் ஏற்றேன் இப்பிறப்பே இடருற்றனன் எம்பெருமான் கோல்தேன் பாய்ந்தொழுகும் குளிர்சோலை சூழ் வேங்கடவா ஆற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. மற்றேல் ஒன்றுமிலேன் பாவமே செய்து பாவியானேன் மற்றேல் ஒன்று அறியேன் மாயனே எங்கள் மாதவனே கல்தேன் பாய்ந்தொழுகும் கமலச் சுனை வேங்கடவா அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. கண்ணாய் ஏழுலகுக்கு உயிராய எம் கார்வண்ணனை விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கட வேதியனை தின்னார் மாடங்கள் சூழ் திருமங்கையர் கோன்கலியன் பண்ணார் பாடல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. கண்ணாய் ஏழுலகுக்கு உயிராய எம் கார்வண்ணனை விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கட வேதியனை தின்னார் மாடங்கள் சூழ் திருமங்கையர் கோன்கலியன் பண்ணார் பாடல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே.